வணக்கம் மக்களே. தவெகவோட பொதுக்கூட்டம் இன்னைக்கு ஈரோட்டில் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த பொதுக்கூட்டம் விஜய் அவர்களுக்கு வெற்றிகரமாக மாறி இருக்கா, ஆஹா ஓஹோன்னு இருந்துச்சா, இல்லை ஓகேன்னு இருந்துச்சா? நீங்கள் பொதுக்கூட்டத்தை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு பொதுக்கூட்டத்தில் விஜய் அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். அந்த விஷயங்கள்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி விஜய் அவருடைய ஸ்பீச் கடந்த காலங்களில் மிகப்பெரிய குறையாக சொன்னது விஜய் அவருடைய ஸ்பீச். கடந்த முறை புதுச்சேரியில் பேசும்போது கூட பன்னெண்டு நிமிஷம் தான் பேசியிருக்காரு, பதஷ்டமாக பேசுறாரு, அறக்க பறக்க பேசுறாரு, எழுதி வச்சதை அப்படியே ஒப்பிச்சுட்டு போயிடுறாரு. இது ஸ்பீச்சா, இது வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு அழகா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. மக்களே, இதை நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அது அப்படியே இந்த ஈரோடு பொதுக்கூட்டத்தில் பிரேக் பண்ணிட்டாரா அப்படின்னு கேட்டால் பிரேக் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் ஒரு தேர்ந்தெடுத்த அரசியல்வாதியாக பேசுறதுக்கு அவரை தகவல் வச்சுட்டு வரார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவருடைய ஸ்பீச்சில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு. விஜயோட ஸ்பீச் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க. விஜய் அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. குறிப்பாக அந்த ஈரோடு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய அத்தியாவசிய தேவைகளாக இருக்கட்டும், ஆட்சியில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், அப்படி பல விஷயங்களை பேசியிருந்தார். ஆனால் அதை விட ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், சில கருத்துக்கள் விஜய் அவர்கள் சொன்னது இப்போ தமிழக அரசியலோட போக்கையே மாத்துறதுக்கு மையமாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த தேர்தலுக்காக இந்த அரசியல் கட்சிகள்லாம் ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பாங்க, இந்த அரசியல் நிபுணர்கள்லாம் ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பாங்க. அந்த கணக்கு எல்லாமே மடைமாத்துற மாதிரி விஜய் அவர்கள் ஸ்பீச் இன்னைக்கு இருந்துச்சு. அதுல ரொம்ப முக்கியமான விஷயங்களை தான் இப்போ நம்ம டீகோட் பண்ண போறோம். விஜய் அவர்கள் திரும்ப ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காரு. எங்களுக்கு அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக. இது வந்து மக்களுக்கு தெளிவாக புரிஞ்சா போதும். நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் போய் அரசியல் கட்சிகளுக்கு நாங்கள் புரிய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணா பேசுங்க, ஆனால் எங்களோட கொள்கை எதிரி பாஜக தான், அரசியல் எதிரி திமுக தான். அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு. உங்களுடைய தேவைக்காக நாங்கள் யாரையும் விமர்சனம் பண்ண முடியாது. எங்களுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் முன்னாடி நிற்கக்கூடிய ஒரே எதிரி திமுக. நாங்கள் அவங்கள தான் தொடர்ந்து விமர்சனம் பண்ணுவோம், நாங்கள் அவங்கள தான் டார்கெட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ இங்கே பிஜேபியை அவர் அவாய்ட் பண்ணுறதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அதற்கான நோக்கத்தோடு வரக்கூடிய தேர்தல்னால திமுக மட்டும்தான் நாங்கள் விமர்சனம் பண்ணுவோம், திமுக தான் எதிர்த்து நிற்போம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதை சொல்லிட்டு விஜய் அவர்கள் இன்னொரு விஷயமும் சொல்றாரு. களத்துல யார் இருக்காங்களோ, களத்துல யார் போட்டி போடுறாங்களோ அவங்க கூட தான் போட்டியிட முடியும். களத்துல இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இல்ல களத்துக்கு சம்பந்தமே இல்லாத இருக்கவங்கள்ட்ட கூட நாங்கள் போய் போட்டி போடணும், அவங்களை எதிர்க்கின்ற அவசியம் கிடையாது. நீங்க கேட்கறதுக்காகலாம் வந்து உங்களை நாங்க எதிர்க்க முடியாது அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. இது ஒருவேளை அதிமுகவை சொல்றாரோ அப்படின்ற எண்ணம் வருது. ஏன்னா விஜய் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் களத்துல அதிமுக விமர்சனம் பண்ணவே கிடையாது. அப்ப விமர்சனம் பண்ணாம அதிமுக ஒதுக்குறாரு அப்படின்னா அதிமுக களத்துக்குள்ள இருக்கிறதாக விஜய் அவர்கள் நினைக்கலையா அப்படின்னு யோசிக்க தோணுது. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவோட எஃகு கோட்டையாக இருக்கக்கூடிய எம்ஜிஆர், ஜெயலலிதா அவங்களோட லெகசியை மொத்தமா விஜய் அவர்கள் எடுத்துக்கிறாரோ, அதுதான் அவருடைய அரசியலோட ரொம்ப முக்கியமான அடிமட்ட பிளானா இருக்கோ அப்படின்னு யோசிக்க தோணுது. என்ன காரணம் அப்படின்னா, இப்ப விஜய் அவர்கள் நீங்க பேசும்போது எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சொன்ன ஒத்த வார்த்தை எதுக்காக இப்படி சொல்றாங்க அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். ஆனா இன்னைக்கு எனக்கு புரியுது, அது சரியான வார்த்தை. திமுக அப்படி சொல்றத தப்பே கிடையாது, இனிமே நானும் அந்த வார்த்தையை கையில எடுக்கிறேன் அப்படின்னு திமுகவை எதிர்த்து அரசியல் செய்ய எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் மிகப்பெரிய ஆயுதமாக வச்சிருந்த அந்த தீய சக்தின்ற வார்த்தையை விஜய் அவர்கள் இன்னைக்கு கைப்பற்றி அந்த வார்த்தையை திமுக நோக்கி தொடுக்கிறார். அப்ப அதிமுக விட திமுக நாங்க தான் கடுமையாக எதிர்க்க போறோம், நாங்க தான் எதிர்க்கிறோம், தமிழகத்தோட ஆளும் கட்சி திமுகனா அதற்கு நிகரான எதிர்கட்சி நாங்க மட்டும்தான் அப்படின்னு விஜய் அவர்கள் தவெகவை முன்னிறுத்துறார். அப்ப தமிழக அரசியல் களத்துல விஜயோட பார்வையில அதிமுக அப்படிங்கிறது ஒண்ணும் இல்ல, திமுகவா தவெகவா எங்க ரெண்டு பேத்துக்குள்ளதான் போட்டி அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் விஜய் ஆணித்தனமா சொல்றாரு, மக்கள் மனசுல பதிய வைக்கிறாரு. இந்த போக்கு தேர்தலில் விஜய்க்கு சாதகமாக பிரதிபலிக்குமா இல்லையா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க மக்களே. அடுத்ததா திமுகவுக்கு அவர் வைக்கக்கூடிய டைரக்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி மக்கள் மனதுல ஈஸியா போய் ஒரு அட்ராக்ஷன் எடுக்கிறதுக்கான ஒரு கருத்துன்னு சொல்லலாம். இலவசம். நீங்க நாலரை வருஷமா சும்மா உட்காந்துட்டீங்க, இப்ப ஆறு மாசத்துல நிறைய சலுகைகள் அறிவிக்கிறீங்க, நிறைய இலவசங்கள் கொடுக்குறீங்க. ஆனா இந்த இலவசத்தை கொடுத்துட்டு நீங்க மக்களை ஓசி ஓசி ஓசின்னு சொல்லி காட்டுறீங்க. எது ஓசி? இது எதுக்கு இலவசம்னு முதல்ல சொல்லணும்? இது மக்களோட வரி பணத்துல இருந்து அவங்க கொடுக்குற பணத்துல இருந்து அவங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு சலுகை. இது நீங்க எப்படி இலவசம்னு சொல்லலாம் அப்படின்னு மக்களோட மனசுக்குள்ள விஜய் அவர்கள் இன்னும் ஆழமா போக யோசிக்கிறாரு. அப்ப திமுக நமக்களோட வரியை வாங்கிக்கிட்டு, திமுக மட்டும் இல்லை, இது வரைக்கும் இருந்த திராவிட கட்சிகள் எல்லாமே நம்ம வரி பணத்தை வாங்கிட்டு நமக்காக சலுகைகளை திருப்பி கொடுக்கறத இலவசம் இலவசம்னு சொல்லி அவங்க பிராண்டை முன்னிறுத்திக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணத்தை மக்கள் மத்தியில வர வச்சுட்டா அந்த இலவசத்தை நோக்கி விஜய் மக்கள் வந்து திமுக நோக்கி போக மாட்டாங்க. இந்த இலவசங்கள் யார் அறிவிச்சாலும் அவங்க நோக்கி மக்கள் போக மாட்டாங்க. நம்ம சலுகைகள் மட்டும்தான் அறிவிப்போம், நம்மளை நோக்கி மக்களை வர வைக்கணும் அப்படிங்கிறத ஒரு உள்நோக்கத்தோட விஜய் அவர்கள் இந்த இலவசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப சென்சிட்டிவா ஹேண்டில் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஒரு காஞ்சிபுரத்தில் பேசின விஷயங்கள்லாம் ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனே கொடுத்திருந்தாரு. அது நமக்கு அன்னைக்கே தெரியும், நம்ம வீடியோக்களே அதான் சொல்லியிருந்தோம். ஆனால் விஜய் அவர்கள் என்ன பேசியிருந்தாலும் அதை நாங்கள் திரித்து மடைமாற்றி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்வோம் அப்படின்ற வேலைகளில் திமுக ரொம்ப குறியா இருக்காங்க. இன்னைக்கும் விஜய் அவர்கள் பேசினதுல பிஜேபியை நாங்கள் இப்போ எதிர்க்க மாட்டோம், எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முதன்மை எதிரி திமுக தான், திமுக தான் நாங்கள் எதிர்ப்போம், திமுக தான் விமர்சனம் பண்ணுவோம், திமுக எங்களுக்கும் போட்டி அப்படின்னு விஜய் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாரு. இப்ப இது திமுக எப்படி மடைமாற்றம் அப்படின்னா, திமுகவை தமிழ்நாட்டில் அழிக்கிறதுக்காக பிஜேபி உருவாக்கின பி டீம் தான் விஜய் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்னிறுத்தி திமுக இதன் மீது அரசியல் செய்ய பார்ப்பாங்க. கண்டிப்பாக இது நடக்கும் மக்களே, நடக்காது நினைக்காதீங்க. ஏன்னா வெயிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த கருத்தை திமுக சார்பாக கண்டிப்பா தெரிவிப்பாங்க. இதை நோக்கி அரசியலை முன்னெடுப்பாங்க. விஜய் அவர்கள் இன்னும் நிறைய பேசியிருந்தாரு. எனக்கு இன்னைக்கு ஸ்பீச்சில் குறிப்பாக விஜய் அவர்கள் ஸ்பீச் ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியா இருந்துச்சு, பிளாஸ்ட் மூட்ல இருந்துச்சு, அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. அதையும் தாண்டி எனக்கு திரு அருண் அவர்கள் பேசினது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணாரோ அதே அளவுக்கு ஈக்குவலாக அருண் அவர்களும் ஸ்கோர் பண்ணாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசினா இன்னும் மற்ற இப்போ விஜய் அவர்கள் பேசினது முக்கியமான கருத்தை சொல்லிட்டோம். இதை தாண்டி அத்தியாவசியமாக பேசின திட்டங்கள் குறித்தாக இருக்கட்டும், திமுக குறித்து விசம விமர்சனங்களாக இருக்கட்டும், இந்த ஆட்சியோட அவலநிலையாக இருக்கட்டும், அதை பற்றின கருத்துக்களையும் திரு அருண் அவர்கள் என்னென்ன பேசினார் அப்படின்ற கருத்துக்களையும் அடுத்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக டிகோட் பண்ணுவோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போகிற வீடியோக்கள் உடனே கொண்டே அவங்க வந்து சேரும். மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிருங்க மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.